திருச்சிற்றம்பலம். காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி கோயில் பணி நடைபெற்று வருகிறது. தங்களால் முடிந்த நிதியுதவி.
இது இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? இன்னும் எவ்வளோ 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 ரூபா வேணும்? என்ன மாதிரி இது?
இன்னும் எனக்கு 25-30 லட்சம் கிட்ட வேணும்பா.
இது வந்து ஃபுல்லாக இந்த இப்போ கோவிலில் என்னென்ன பணிகள் நடைபெற்றுங்கிறது கொஞ்சம் சொல்கிறீங்களா?
ஆமாம், கட்டுறதுக்கு. சரி.
அப்படியே காட்டுங்க.
இங்கே நிலப்படி வைக்கிறோம்பா. கருங்கல்லால் நிலப்படி வைக்கிறோம்.
இங்கே வந்து நல்லபடி வைக்கிறீங்க.
கருங்கல்லால் நிலப்படி வைக்கிறோம் சிவனுக்கு.
ஓகேண்ணே.
நந்திக்கு டைல்ஸ் போடணும்.
ஃபுல்லாக டைல்ஸ் நந்திக்கு.
டைல்ஸ் ஃபுல்லாக போடுறோம். இங்கே சுற்றி டைல்ஸு கேட்டெல்லாம் போடுறோம். சில்வர் கேட்டெல்லாம் வருது.
இங்கே வந்து சில்வர் கேட் வருது இந்த ஃபுல்லாக. அதே மாதிரியே இந்த சைடும் இங்கேயும் கேட் வருது.
கேட்டு வருது. இங்கேயும் கேட்டு வருது.
சரி, ஓகேண்ணே. இங்கிட்டலாம் கீழெல்லாம் ஃபுல்லாகவே டைல்ஸ் வருது.
கீழேயும் டைல்ஸ் தான் வருது. டைல்ஸ் தான் வருது.
ஓகேண்ணே. கோபுரம் வந்து என்ன எப்படிண்ணே?
கோபுரம் வருதுங்க.
இந்த கோபுரம் வைக்கிறதுக்கான வேலை ஆரம்பிக்கல, அதுக்கு தான் பணப்பற்றாக்குறையில் இருக்குது.
ஆஹா, இன்னும் ஆரம்பிக்கல. பணம் பற்றாக்குறையால் அப்படியே நிற்கிது,
புரியுது புரியுது புரியுது. இந்த கோபுரம் சுத்தமாகவே இன்னும் ஆரம்பிக்கல இருக்கு.
ஆரம்பிக்கல.
இதுக்கப்புறம் அங்கிட்டுனே அங்கிட்டு ஒரு கோவில் இருக்கு,
அது காசி விஷாலாட்சி அம்பாள்
அம்பாளோட கோவில். அதுவும் இன்னும் கோபுரம் கட்ட ஆரம்பிக்கல.
இன்னும் கட்ட ஆரம்பிக்கல.
ஸோ இதான் காசி விசாலாட்சி அம்பாளுக்கு.
காசி விசாலாட்சி அம்பாள் மண்டபம். இங்கே எல்லாம் டைல்ஸு கேட்டு எல்லாமே போடுறோம் எல்லாம்.
ஸோ அதுக்கான எல்லாமே இதுக்கும் அதே மாதிரி வருது. ஸோ இதான் காசி விசாலாட்சி அம்பாள். இதுவும் அதே மாதிரி இந்த கேட்டு, இந்த சைடும் கேட்டு, ஃபுல்லாக டைல்ஸு.
இதே மாதிரி கேட்டு தான் போடுறோம். கேட்டு, டைல்ஸ் எல்லாம் போடுறோம். டைல்ஸு.
ஓகேண்ணே. அதே
இன்னும் கோபுர வேலை இன்னும் ஆரம்பிக்கல.
இன்னும் ஆரம்பிக்கல. இது இங்கே இது என்னண்ணே?
இது ஜாமான், பூஜை ஜாமான் வைக்கிற கோட்டை.
இது பூஜை ஜாமான் வைக்கிறது. Okay okay. இந்த கோவில் எங்கண்ணே இருக்குது கரெக்டாக?
இது வந்து மணச்சநல்லூர் பைபாஸ் ரோடில் இருக்குங்க. பாளையநல்லூர்
ஆமாம், பைபாஸு. ரைட்டு, இந்த பைபாஸ்
பைபாஸ் ரோடு பாளையநல்லூரில் இருக்குங்க கிராமத்தில்.
பாளையநல்லூரில் இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து திருப்பஞ்சலி போகிற பைபாஸு.
திருப்பாஞ்சலி ரவுண்டானா மணச்சநல்லூர்.
இங்கிட்டு போனால் மணச்சநல்லூர், அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது, பைபாஸ் பக்கத்துலேயே இருக்குது.
ஆமாம், பைபாஸ் ரோடு.
ஆமாம், மொத்தமாக இது முடிக்க எவ்வளோ ஆகும்? மொத்தமாக
30 லட்ச ரூபா தேவைப்படுதுங்க.
இன்னும் 30 லட்ச ரூபா தேவைப்படும்.
ஆமாம்.
ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலோட நண்பர்கள் இதை பார்ப்பாங்க. அவங்ககிட்ட உங்களோட கோரிக்கை என்ன வைக்கிறீங்க? இது வந்து சிவனடியார்களும் பார்ப்பாங்க, ஆன்மீகம் நாட்டம் கொண்ட பக்தர்களும் பார்ப்பாங்க.
ஆமாம்.
நீங்கள் வந்து என்ன சொல்ல வரீங்க இவங்களுக்கு வந்து இந்த
சிவனடியார்கள், மக்கள், பொதுமக்கள், அடியார்கள் எல்லாரும் தங்களால் முடிந்த நிதி உதவி பொருள் எது வேணாலும் நேரில் வந்து நீங்கள் தரிசித்து கொடுக்கலாம்.
ஃபுல்லாகவே
எது வேணாலும் உங்களால் முடிஞ்சது செய்யலாம். கல், மணல், சிமெண்ட், ஜல்லி, டைல்ஸு, ஜன்னல் கதவு எது வேணாலும் உங்களால் முடிஞ்சது உபயோகம் செய்யலாம்.
இதான ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
கிடையாது, எது வேணாலும் செய்யலாம்.
எது வேணுமாலும் அமௌண்ட்டும் சரி, எவ்வளோ வேணுமாலும்.
அமௌண்ட்டும் சரி.
உங்கள் ஜிபே நம்பரை நான் கீழே போடுறேன். நான் உங்கள் நம்பரையும்
சரிங்க. என்னோட நம்பர் அதில் இருக்குது வரும். நீங்கள் ஜிபே கூட பண்ணலாம்.
சரி, ஓகே.
முடிந்த அளவுக்கு நீங்கள் நேரில் வந்து அடியார்கள் நேரில் வந்து பார்த்துட்டு எனக்கு செய்யலாம்.
கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு நேரில் வந்து பார்த்து செஞ்சீங்க.
கண்டிப்பாண்ணே. எங்களுக்கும் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நம்முடைய சேனல் நண்பர்கள் உங்களால் முடிந்த ஒரு பொருள் உதவியோ ஒரு பண உதவியோ உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நீங்க கொடுங்க. இது ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கங்க. உங்களால் முடிந்தால் ஏன்னா சிவன் கோயில் கட்டுறது உதவுங்கிறது அது வந்து ஒரு கோடி புண்ணியம். எப்படி வந்து அந்த நம்ம கோவிலுக்கு போனால் அந்த கோபுரங்களை பார்த்தா கோடி புண்ணியம் சொல்லுவாங்களோ அது மாதிரி சிவன் கோயில் கட்டுவதற்கு உதவி செய்வது என்பது கோடி புண்ணியங்கள்.
கோடி புண்ணியம்.
நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே குறையும், நம்மளுடைய பாவங்கள் குறையும். ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மக்கள் அனைவரும் உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். வந்து நீங்கள் நேரில் பார்த்து உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
வாழ்க வளமுடன். சிவாய.
ஆல்ரெடி நான் முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இந்த கோவில் வந்து கட்டுறதுக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் வந்து நீங்கள் உதவி செஞ்சுருக்கீங்க. அதுக்கு என்னுடைய நன்றி. இன்னும் இந்த கோவிலுக்கு நிறைய பண உதவி, பொருள் உதவி தேவைப்படுது. ஸோ உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. போன டைம் போட்ட வீடியோவில் உதவி செஞ்ச நண்பர்களுக்கு ரொம்பவே நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
நந்தியன் பொற்பாதங்களில் நந்திகேஸ்வரா நந்தி பகவானே ஐயனே சூரிய பகவானே ஐயா.